ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பாரதி. இந்த டாபிக் பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரையும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச டாபிக் தான் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்படி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தோழியை பற்றி தாங்க பேச போகிறேன். நினைத்தவுடன் மழை, இரவு நேர மெல்லிசை, கள்ளமில்லா சிரிப்பு, பொய்யில்லா நட்பு, மீண்டும் ஒரு பள்ளி பருவம், தோள் சாய ஒரு தோழி. எனக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் உன்னிடம் மனம் விட்டு பேசும்போது உன் புன்னகையால் கேலி பேச்சுகளால் எங்கேதான் அந்த கவலைகள் எல்லாம் போகுமோ தெரியாது. அந்த நொடியே மறைந்து போய்விடும். அவள் கொஞ்சம் கோபக்காரிதான், இருந்தும் அளவில்லா அன்பு கொண்டவள். கொஞ்சம் பிடிவாதக்காரிதான், இருந்தும் என்னை விட்டு கொடுக்காதவள். அறிமுகமின்றி வந்தவள், ஆனால் இன்று அனைத்துக்கும் அங்கமாகி போனவள். என் உயிர் தோழி அவள். இறுதி வரை வேண்டும் என் உயிர் தோழியாக மட்டுமே. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து புட்டு மாவு இருந்ததுங்க, அதனால் புட்டு அவிச்சிட்டேன். லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் வச்சுட்டேங்க, முருங்கைக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஸ்நாக்ஸ்க்கு பொமோகிரானட். பாய்.